AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகள். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மாவட்டங்களை அவை கொண்டுள்ள காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து தருமபுரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பழைய டேட்டா தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நியூ எடிஷன் புக்கில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டேட்டா வந்து மாறி இருக்கும். சரிங்களா? கோயம்புத்தூர் தான் பார்த்தீங்கன்னா ஸோ அதிக அளவு காடுகள் வந்து பரப்பு வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மாநிலமானது எத்தனை வேளாண் காலநிலை கொண்ட துணை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஸோ தமிழ்நாட்டில் இருக்க வேளாண் காலநிலை மண்டலங்கள் வந்து எத்தனை, அதுதான் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 7 இருக்குது. அடுத்து பாருங்கள், பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்யும் திருப்பூரின் வேறு பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பின்னலாடை நகரம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட காரணமாக இருப்பது வந்து டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அதிக மழை. அடுத்து பாருங்கள், ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கும்மிடிப்பூண்டி. அடுத்து பாருங்கள், டேஷ் மண்வகை தமிழ்நாட்டில் நீலகிரியை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் காணப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கரிசல் மண். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் காற்று ஆற்றல் வளம் உள்ள இடங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலக்காடு கணவாய் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை கணவாய் திருநெல்வேலி, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆரல்வாய் மொழி கணவாய் கன்னியாகுமரி. இந்த மூணுமே வரும். சரிங்களா? Option D. அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் எந்த வனவிலங்கு சரணாலயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் டேஷ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நெல். அடுத்து பாருங்கள், ஸோ பொருத்த சொல்லியிருக்காங்க. ஸோ மலைகள் கொடுத்துருக்காங்க, மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதை பொருத்த சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரி, ஸோ பெரம்பலூர் பார்த்தீங்கன்னா மருதுவாழ் மலை, கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா பச்சை மலை, திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா செஞ்சி மலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இது வந்து அவங்க கொடுத்துக்கிற ஆன்சருக்கு இப்படி பார்த்தா தப்பு. சரிங்களா? ஸோ விழுப்புரத்தில் தான் பார்த்தீங்கன்னா செஞ்சி மலை இருக்குது. இப்போ ஒன்றாவதுக்கு வந்து 3 வரணும். சரிங்களா? ஸோ பெரம்பலூர் பார்த்திங்கன்னா மருதுவாழ் மலை. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரி மலை.
திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா பச்சைமலை. சரிங்களா? ஸோ ஆக்சுவலி இதில் ஆப்ஷனே கிடையாது. ஸோ எல்லாமே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. விழுப்புரம் செஞ்சிமலை, பெரம்பலூர் வந்து மருதுவாழ். ஸோ கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தான் வந்து பச்சைமலை, திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரி. சரிங்களா? ஸோ அதுதான் வந்து சரி. அடுத்து பாருங்கள், தெப்பக்காடு எதற்கு புகழ்பெற்றது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி யானைகள் முகாம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று நீர் பாசனம் அதிக அளவில் உள்ளது? Option B Villupuram. அடுத்து பாருங்கள், தற்பொழுது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் டாஷ் பாசனம் அதிக அளவில் உள்ளது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கிணற்று பாசனம். அடுத்து பாருங்கள், வல்லநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கே அமைந்துள்ளது? Option B Thoothukudi. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவு காடுகளை கொண்ட மாவட்டம் வந்து தருமபுரின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட் டேட்டா படி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வரணும். அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிக அளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் பி நெல். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் அதிகமான மழைப்பொழிவு பெறும் காலம் வந்து ஆப்ஷன் ஏ அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரை. அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. செஞ்சி பார்த்தீங்கன்னா கிரிதுர்கா, ஆனைமலை பார்த்தீங்கன்னா வனதுர்கா, வேலூர் பார்த்தீங்கன்னா ஜலதுர்கா, பாஞ்சாலக்குறிச்சி பார்த்தீங்கன்னா ஸ்தல துர்கா. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம் இன்னும் இரண்டாக பிரிக்கப்படவில்லை? Option C Kanyakumari. அடுத்து பாருங்கள், மொத்த காவிரி ஆற்றின் நீளத்தில் எவ்வளவு சதவீத நீளம் தமிழ்நாட்டில் உள்ளது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 56%. அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றை கருத்தில் கொள்ளவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைந்த வேளாண் மையம், 100% மானியத்துடன் கூடிய நுண்பாசனம், உழவன் மொபைல் செயலி, சோலார் பம்பு செட் அமைத்தல், இயற்கை வேளாண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய உணவு மற்றும் வேளாண் அமைப்பு தமிழகத்தை சிறந்த வேளாண் மாநிலமாக தெரிவு செய்துள்ளது. அதன் காரணங்களில் சில மேலே குறிப்பிடப்பட்டுள்ளது. பட்டியலிருந்து சரியான விடை குறியீடுகளை பயன்படுத்தி காண்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 மட்டும்தான் வரும், ஆப்ஷன் பி. அஞ்சாவது வந்து வராது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் நிலக்கடலை உற்பத்தி அளவு வந்து என்ன? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கிட்டத்தட்ட 7 லட்சம் டன்கள். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது தப்பாக மேட்ச் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. மேக்னசைட் பார்த்திங்கன்னா சேலம், அது சரி. மாலிப்டனம் கரடிக்குட்டம் சரி. இரும்புத்தாது வந்து கஜாமலை கஞ்சமலை, அது வந்து சரி. லிக்னைட் வந்து கன்னியாகுமரின்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் வந்து தப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செங்கல்பட்டு மாவட்டத்தை சென்னையின் நுழைவு வாயில் என்று ஏன் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தென் மாவட்டங்களிலிருந்து தலைநகருக்கு செல்லும் நுழைவு வாயிலாக இருப்பதால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சென்னையின் நுழைவாயில்னு கேட்டாங்கன்னா செங்கல்பட்டு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், தமிழ்நாட்டில் நீர்நிலைகள் நிரம்ப முழுமையாக மழையை சார்ந்துள்ளது. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பருவகால மழை பெய்யாமல் தண்ணீர் பஞ்சம் மற்றும் கடுமையான வறட்சி நிலவுகின்றது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள், தமிழகம் உருவாகும் போது டேஷ் மாவட்டங்கள் இருந்தன. ஆப்ஷன் டி 13. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிமர பூங்கா எங்கு அமைந்துள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விழுப்புரம். தொல்லுயிர் படிம மர பூங்கா எங்கே தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா விழுப்புரத்தில் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், தமிழகத்தில் இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ள மாவட்டம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எத்தனை ஈர நிலங்கள் உள்ளன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 24,684. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளன? ஸோ எங்கெங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒசூர், ஊட்டி, நிலக்கோட்டை, இது மூணுமே வந்து வரும். சரிங்களா? Option C. அடுத்து பாருங்கள், பின்வரும் இடங்களில் எந்த இடத்தில் அனல்மின் நிலையம் வந்து இல்லை? அனல் மின் நிலையம் இல்லாத இடம் வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ராணிப்பேட்டை. ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள், தூத்துக்குடி, எண்ணூர், மேட்டூர், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையம் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. பாக்சைட் பார்த்தீங்கன்னா சேர்வராயன் மலை, ஜிப்சம் பார்த்தீங்கன்னா திருச்சி, இரும்பு பார்த்தீங்கன்னா சேலம், சுண்ணாம்புக்கல் வந்து கோயம்புத்தூர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறான கூற்று வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காப்பி உற்பத்தியில் அதன் பரப்பளவில் கர்நாடக மாநிலத்திற்கு அடுத்து தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. இது வந்து சரி. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டும் காப்பி பயிரிடப்படுகின்றது, அது வந்து தப்பு. தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் இந்தியாவில் அசாம் மாநிலத்திற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இரண்டாம் இடம் வகிக்கிறது. ஸோ இதை வந்து சரி. ரெண்டாவது பாயிண்ட் மட்டும் தான் வந்து தப்பு. அடுத்து பாருங்கள், அணில் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஸ்ரீவில்லிபுத்தூர். அணில் வனவிலங்கு சரணாலயம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள ஆற்று படுகைகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 17.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதம் வந்து option C October December. Option C. Tamil Nadu dash kilometre கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1076. அடுத்து பாரு, இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு பரப்பளவில் டேஷாவது இடத்தில் உள்ளது. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 10வது பிளேஸில் இருக்குது. ஸோ ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா 11வது பிளேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஆந்திராவிலேருந்து தெலுங்கானா ஸ்டேட் பிரித்தாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து 10வது பிளேஸ்க்கு வந்திருக்கும். அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் தமிழ்நாட்டின் முக்கிய பழங்குடியினர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குறும்பர், பணியர், தோடர். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், 2020-21ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரமாக டேஷ் இருந்தது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி திறந்தவெளி கிணற்று பாசனம். அடுத்து பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு பொருட்கள் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஈரோடு, பத்தமடை பாய், வண்ணப்பூச்சி ஓவியம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், சுங்குடி பார்த்தீங்கன்னா மதுரை. Option B. Option B. அடுத்து பாருங்கள், 2017-18ஆம் ஆண்டில் தமிழகத்தின் உற்பத்தி திறன் அளவு தேசிய அளவில் முதல் இடம் பிடித்துள்ள பயிர்கள். ஆப்ஷன் ஏ சோளம், கம்பு, வேர்க்கடலை, பருத்தி. Option A. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் பொருளாதாரம் இந்தியாவின் டேஷ் மிகப்பெரிய மற்றும் டேஷ் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், 2019ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட புதிய 5 மாவட்டங்கள். Option A Tirupattur, Ranipet, Kallakurichi, Chengalpattu, Tenkasi. அடுத்து பாருங்கள், பின்வரும் நதிகளில் எது தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கோதாவரி. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4. அடுத்து பாருங்கள், கொடிவேரி அணை எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பவானி ஆறு. கொடிவேரி அணை பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்கள், தமிழ் நாட்டுக்குரிய மின் ஆற்றலின் பெரும் பகுதியை கொடுப்பது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அனல் மின் நிலையம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கடலூர். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் அதிகம் உற்பத்தியாகும் பொருட்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாழை மற்றும் தேங்காய். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் ஆறுகளின் சரணாலயம் என்று டேஷ் அழைக்கப்படுகிறது. சரி, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சத்தியமங்கலம் புலிகள் சரணாலயத்தை தான் பார்த்தீங்கன்னா ஆறுகளின் சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம். So option A Kanyakumari.
அடுத்து பாருங்கள், தாமிரபரணி என்பது டேஷ் உச்சியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகும் ஒரு வற்றாத நதியாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகஸ்தியர் கூடத்தில் பொதிகை மலை. அடுத்து பாருங்கள், கிழக்கின் ட்ராய் என அழைக்கப்படுவது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செஞ்சிக்கோட்டை. அடுத்து பாருங்கள், மேட்டூர் நீர்த்தேக்கம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஸ்டான்லி நீர்த்தேக்கம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எதனால் ரப்பருக்கு புகழ் பெற்றது? ஸோ எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நில அமைப்பு, தேவையான அளவு மழை, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் குறிப்பிடப்படும் மாவட்டம் மற்றும் நீர்வீழ்ச்சிக்கான எந்த இணை சரியாக பொருத்தப்படவில்லை? இது தப்பாக மேட்ச் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக வந்து மேட்ச் ஆகிருக்கு. தருமபுரி ஒகேனக்கல், நாமக்கல் ஆகாய கங்கை, கோயம்புத்தூர் சிறுவாணி. சரிங்களா, கும்பகரை வந்து தப்பாக இருக்குது. அடுத்து பாருங்கள், பொறுத்த சொல்லியிருக்காங்க புவிசார் குறியீட்டு பொருட்களை. மஞ்சள் வந்து ஈரோடு, வீணை வந்து தஞ்சாவூர், மலைப்பூண்டு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல், கண்டாங்கி சேலை காரைக்குடி, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், 2011-14 தமிழ்நாட்டின் இருப்பு பாதையின் அளவு டேஷ் கிலோமீட்டராக இருந்தது. ஆப்ஷன் பி 3,76,162 கிலோமீட்டர். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை? ஆப்ஷன் சி வடகிழக்கு வறண்ட காற்றுகள். தமிழ்நாட்டில் எத்தனை வேளாண் காலநிலை மண்டலங்கள் உள்ளன? ஆப்ஷன் சி 7. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எத்தனை வகையான நீர்நிலை உப்புத்தன்மை கொண்ட பிரச்சனையாக கொண்டுள்ளது? தமிழ்நாட்டில் எந்த வகையான நீர்நிலை உப்புத்தன்மை கொண்ட பிரச்சனையாக கொண்டுள்ளதுன்னா ஆப்ஷன் டி நிலத்தடி நீர். ஸோ அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.